நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற
ஜெயிலர் படத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரமோஷனும் இல்லாத ஒரு நேரத்தில் இந்த பாட்டு இறங்கி அடித்த அடி தான் சரியான அடி, சரியான ப்ரமோஷன்.
அடா நம்பியா பார்த்தாலே அடிக்கணும்னு இருந்துச்சு.
டேய் பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறை?
இன்னைக்கு அட்ரஸ் இல்லாமல் இருக்குது. இது வந்து இந்த லிஸ்ட்டுக்கு வந்து எண்டே கிடையாது. அந்த லிஸ்ட்டில் இப்போ புதுசாக ஒரு கூட்டம், அந்த குரங்கு கூட்டம் வந்து சேர்ந்துருக்கு. அதாவது சொன்ன இந்த ஓநாய் கூட்டம், குள்ளநரி கூட்டம் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அந்த குள்ளநரி கூட்டத்துக்கும் இந்த ஒரு முடிவுன்றது இந்த கோட்
பெரியவனாண்ட கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறேன். சொல் தள்ளி உங்கள் அப்பா. ஆ ஆனா தப்பு தப்பு.
சித்தரிச்சிட்டாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வெங்கட் பிரபு மேலே இருந்த, அதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அதை ஏதோ ஒரு கூட்டத்து கூட சேர்ந்த இதுவும் அந்த மாதிரி தான் ஆகும் அப்படின்ற மாதிரி வெங்கட் பிரபு போய் சேர்ந்த கூட்டம் அந்த மாதிரி கூட்டமாயிருச்சு. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது அவங்கள ஒன்றும்.
சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே, இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்க.
உங்களுக்கு தர்பார் லைட்டாக ஒரு மாதிரி, அதாவது தலைவர் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இல்லை, என்னதான் 300 350 கோடி கலெக்ட் பண்ணாலும் தலைவர் அளவுக்கு ஹிட் ஆகி அவர் 500 600
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மாஸ்டர் வந்ததுன்னு நினைக்கிறேன். அண்ணாத்தை வந்து இப்படி தான் வந்து மாஸ்டரை முடிச்சு விட்டுச்சு. அந்த வருஷமே வந்து மாஸ்டருடைய கலெக்ஷனை 3 நாள்லையோ 4 நாள்லையோ என்னவோ அண்ணாத்தை முடிச்சு விட்டுச்சு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?